ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம நண்டு குழம்பு தான் பார்க்க போறோம்.
ஹாய்.
எப்படி பண்றன்றத பார்க்கலாம் வாங்க.
அது நண்டு என்னென்னா கண் நண்டு. அந்த நண்டு ஓட்டில் வந்து ஒரு மூணு.
மூணு கண்ணு இருக்கும், மூணு புள்ளி இருக்கும், அதுதான் வந்து கண்ணண்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது
நிறைய பேர் சமைக்க மாட்டாங்க, இந்துவெல்லாம் சமைக்க மாட்டாங்க.
இப்ப எல்லாருமே சமைக்கிறாங்க, சாப்பிட்றாங்க. சரி ஓகே, நல்லெண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்திருக்கோம். இது கூட வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்திக்க போறோம். எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆகட்டும். உங்களுக்குலாம் நண்டுல வந்து என்ன செஞ்சா பிடிக்கும்? உங்களுக்கு என்னங்க பிடிக்கும்?
நண்டு சுட்டுதுன்னா பிடிக்கும், அவிச்சதுன்னா பிடிக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
ரெண்டுமே நல்லாயிருக்கும்.
எனக்கு வந்து நண்டு வந்து மசாலா செஞ்சா பிடிக்கும். செல்வா மசாலா ஒரு தடவை செஞ்சிருந்தேன், சூப்பரா இருந்துச்சுன்னு வலிச்சு நக்கி சாப்பிட்டாரு.
நண்டு மசாலா
சரி ஓகே, அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு, ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம்.
இன்றைக்கி வந்து குழம்பு வச்சாச்சு. ஆ,
இப்போ வந்து வெங்காயம் லைட்டாக வதங்கணும், வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து ரெண்டு தக்காளியை நல்லா பழுத்த தக்காளியை நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு தக்காளி வந்து சேர்த்தாச்சு. இப்போ தக்காளியை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்தரலாம்.
மஞ்சத்தூள்,
அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்தரலாம்.
உப்பு,
இப்போ இதை நல்லா வதக்கிடலாம்.
நல்லா வதங்கணும். ஆ,
ஆமாம், தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். இப்போ வந்து தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் வந்துடணும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒவ்வொரு மசாலாவாக சேர்க்கலாம். தியா பாப்பாலாம் சாப்பிடணுன்றக்காக மிளகாத்தூள்லாம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அதுக்கப்புறமேட்டு ஜீரகத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், பெப்பர் தூள் மிளகுத்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு, குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இப்போ இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம நண்டை வந்து இப்போ சேர்த்துக்க போகிறோம். மசாலா இப்போ நல்லா போட்டு நம்ம கிளறியாச்சு. இது கூட வந்து இப்போ நம்ம நண்டு சேர்த்துக்க போகிறோம். நண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்கோம். இங்கே பாருங்க, நல்லா பெரிய பெரிய நண்டு உடச்சி வச்சுருக்கு. நண்டு, நண்டு முட்டை எல்லாமே இருக்குது. இப்போ நண்டை நம்ம நல்லா கழுவுனதை உள்ள சேர்த்திடலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம நண்டு சேர்த்தாச்சு. இது கூட வந்து இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணி நம்ம நல்லா கொதிக்க விட்டோம்னா நம்மளுக்கு வந்து நண்டு குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும்.
எவ்வளோ தண்ணி?
தண்ணி வந்து ஒரு ரெண்டு மூணு டம்ளர் எடுத்துக்கோங்க. நீங்க கிரேவியா வைக்கிறதா இருந்தா ரெண்டு டம்ளர் எடுத்துக்கோங்க. நீங்க குழம்பு வைக்கிறதா இருந்தா ஒரு மூணு நாலு டம்ளர். உங்களுக்கு எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேத்துக்கு தகுந்த மாதிரி. அவ்வளவுதான். இதோட இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம மல்லித்தலையை அலசி வச்சுக்கோம். அந்த மல்லித்தலையை சேர்த்தனோம்னா அப்படின்னா நம்மளுடைய சுவையான நண்டு குழம்பு ரெடி ஆயிடும்.
அவ்வளோதான்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மாதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.